ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஜிலேபி மீன் வறுவல் அண்ட் குழம்பு தாங்க. நான் வறுக்கிறதுக்கு தேவையான மீன் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்புக்கு தனியாக மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். வறுக்கிறதுக்கு எடுத்து வச்ச மீனில் மசாலா போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்போ இந்த மீனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுனால மசாலா உதிராது. நம்ம பொரித்து எடுக்கும்போது நம்ம எப்படி மசாலா வச்சோமோ அதே மாதிரியே சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ எல்லா மீனையும் பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே 100 கிராம் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு பவுல் வச்சு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபில்டர் பண்ணியாச்சு. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற புளியை அதில் ஊற்றி.